தனியார் கல்லூரியில் பெண் பேராசிரியருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சக பேராசிரியருக்கு மாணவர்கள் தர்ம அடி கொடுத்துள்ளனர். சென்னை அடுத்த படூரில் இயங்கி வரும் தனியாருக்கு சொந்தமான கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேராசிரியராக பணிபுரிந்து வந்த 36 வயதான சஞ்சு ராஜு என்கின்ற நபர் அதே கல்லூரியில் படித்துக்கொண்டு பேராசிரியராக பணிபுரிந்து வரும் 27 வயதுடைய இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். தகவல் அறிந்த சக பெண் பேராசிரியர்கள் பாலியல் தொல்லை கொடுத்த சஞ்சு ராஜுவை அடித்து வெளுத்து வாங்கியுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த கல்லூரி மாணவர்கள் பாலியல் தொல்லை கொடுத்த பேராசிரியர் சஞ்சு ராஜுவிற்கு தர்ம அடி கொடுத்து அவரை சிறைப்பிடித்து கீழம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்த போலீசார் கல்லூரி வளாகத்திற்கு சென்று பெண் பேராசிரியருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சக பேராசிரியரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று மேற்கொண்டு விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.